அன்பு நேயர்களுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த முருகப்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு அவரோட அருளாசியோட பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. ரிஷப ராசியினரின் இயல்பு மற்றும் குணம். பொதுவாகவே நம்ம ரிஷபராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க ஒருத்தர்கிட்ட பேசணுன்னாலும் சரி, இல்லை ஒரு சின்ன செயலை செய்யணுன்னாலும் சரி, இந்த விஷயத்தை இப்போ பண்ணலாமா, இல்லை இந்த சொல்ல இவங்க கிட்ட சொல்லலாமா அப்படின்னு 1க்கு 2 முறை, ஏன் பல முறை யோசித்து தீர ஆலோசனை பண்ணி தாங்க எதையுமே செய்வாங்க. குறி தப்பாத குறி விலகாத அம்பு போலத்தான் இவங்க வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இவங்க நட்புக்கு தர முக்கியத்துவம் இருக்கே, அது ரொம்ப பெருசுங்க. நண்பனுக்காக தன்னோட உயிரை கூட கொடுக்க இவங்க ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. மற்றவங்க யாராவது ஐயோ இதெல்லாம் எங்களால் முடியாதுப்பா அப்படின்னு ஒதுக்கி வச்ச கடினமான காரியத்தை கூட இவங்க ரொம்ப அழகா நேர்த்தியா திட்டம் தீட்டி விடாமுயற்சியோட செஞ்சு முடிச்சு அதில் வெற்றியும் பெற்று காட்டுவாங்க. இதுதாங்க நம்ம ரிஷபராசிக்காரங்களோட ஸ்பெஷாலிட்டி.
வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க,
அந்த முடிவில் இவங்க ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. விடாமுயற்சிக்கு மறுபேரே நம்ம ரிஷபராசிக்காரங்க தான் சொல்லலாம். தன்னம்பிக்கை இவங்க ரத்தத்திலேயே ஊர்னது. அதே போல் தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு தியாக உள்ளம் கொண்டவங்க இவங்க. தான் மட்டும் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட இவங்க கிட்ட இருக்காதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான பொதுநலத்தோடு வாழக்கூடியவங்க நம்ம ரிஷபராசிக்காரங்க. லட்சியமும் உழைப்பும் இவங்க வாழ்க்கையில் ஒரு இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த இலக்கை அடையிற வரைக்கும் இவங்களுக்கு தூக்கம் வராதுங்க. அதுக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தில் நிச்சயமாக இவங்க ஜெயிச்சும் காட்டுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற இன்னொரு அழகான குணம் என்னன்னா, இவங்க உயர்ந்தவங்க, தாழ்ந்தவங்க, படித்தவங்க, படிக்காதவங்க, ஏழை, பணக்காரன் அப்படின்னு எந்த ஒரு பாகுபாடும் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி அன்பா பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. யார் உதவி கேட்டு வந்து நின்னாலும் ஒரு துளி பாரபட்சம் பார்க்காம ஓடி போய் உதவி செய்யக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவங்க இவங்க.
நம்ம ரிஷப ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை 2ஆம் 3ஆம் 4ஆம் பாதங்கள், அப்புறம் ரோகிணி நட்சத்திரம் முழுமை, மிருகசீரிஷம் முதல் 2ஆம் பாதங்கள். இவங்க எல்லாரும் நம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க. இவங்களுக்கு நட்பு ராசிகளாக இருக்கக்கூடியவங்க யாருன்னா மிதுனம், மகரம், கன்னி மற்றும் கும்பம். இவங்க எல்லாரும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்பவே இணக்கமானவங்களாக இருப்பாங்க.
ஜோதிட பலன்கள் 2026 முதல் 2030 வரை ரிஷபராசிக்காரங்க எவ்வளவு ஏழ்மையில பிறந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி உழைப்பையே மூலதனமாக கொண்டு முன்னுக்கு வருவாங்க. யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. தன்னோட உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் ஓயாம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உழைப்புக்கேற்ற பலன் இதோ இப்போ உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமா கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இப்போ நிறைவேறப் போகுது. ரிஷபராசி அப்படின்னாலே அது நில தத்துவத்தை சேர்ந்ததுங்க. நிலைத்தன்மைக்கும் செல்வத்துக்கும் அடையாளமா இந்த ராசி இருக்கு. ரிஷபராசிக்காரங்க ராசி மண்டலத்தோட ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்குறதுல ரொம்பவே வல்லவர்கள். சுக்கிரனோட ஆதிக்கம் கொண்ட இவங்க அழகு, கலை, ஆடம்பரம் இது எல்லாத்தையும் ரொம்ப விரும்புவாங்க. பாறையைப் போல மன உறுதி கொண்டவங்க இவங்க.
2026லிருந்து 2030 வரையிலான இந்த ஐந்தாண்டு காலம் ரிஷபராசியோட வரலாற்றிலேயே ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. குறிப்பாக 2027ஆம் வருஷத்தோட நடுப்பகுதியில் சனி பகவான் உங்கள் லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது ஏழரை சனியோட தொடக்கத்தை குறிக்குது. ஆனால் பயப்பட வேண்டாங்க. ரிஷபராசிக்கு சனி பகவான் ஒரு விசேஷமான நண்பராக தான் செயல்பட போகிறாரு. 2026 குரு பகவான் உங்களுக்கு நல்ல செல்வத்தையும் பணவரவையும் வழங்குவார். 2028 உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். 2026 ராகு பெயர்ச்சி. ராகு 10ஆம் வீட்டில் அமர்றதால உங்களோட தொழில், பதவி உயர்வு, சமூக அந்தஸ்துக்காக நீங்கள் ரொம்ப கடுமையாக உழைப்பீங்க. ஜூன் 2, 2026 குரு பகவான் கடகராசிக்கு நுழையிறாரு. குரு உச்சம் பெற்று 3ஆம் வீட்டில் அமர்றதுனால தொழில் சிறக்கும், திருமண யோகம் கைகூடும், வருமானங்கள் பல வழிகளில் பெருகும். நீங்க நினைச்ச சொத்துக்களை வாங்குவீங்க. ஆனா தந்தையோடு மட்டும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம், கவனமா இருங்க. டிஜிட்டல் பிஸ்னஸ், சுற்றுலாத்துறை, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த 2026 பெரிய அளவில் பண லாபம் கிடைக்கும்.
ஏழரை சனியும் அதன் மாற்றங்களும் 2027ஆம் வருஷத்தில் குறிப்பாக ஜூன் 3 அன்னைக்கு சனி பகவான் 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டுக்கு வராரு. இதனால ஏழரை சனியோட முதல் கட்டம் ஆரம்பமாகுது. மேஷ ராசியில சனி பகவான் நீசமடைகிறாரு. இதனால ரிஷபராசிக்கு ஒரு மறைமுக ராஜயோகம் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க.
எதிரிகள் சில தொல்லைகள் தரலாம், பொய்யான குற்றச்சாட்டுகள் வரலாம், ஏன் நீதிமன்ற வழக்குகள் கூட வரலாம். ஆனால் நீங்கள் உண்மையான வழியில் இருந்தீங்கன்னா ஒரு தலைவனைப் போல உயர்ந்து நிற்பீங்க. தேவையில்லாத வீண் விரயங்கள், செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நினச்சி நீங்கள் அச்சப்படக்கூடாது. 2026 முதல் 2027 வரை உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்கள் கணவரின் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது பொற்காலம்னே சொல்லலாம். 2027 நடுப்பகுதியிலிருந்து 2028 வரைக்கும் வீட்டோட வசதிகளை மேம்படுத்துறதுல அதிக கவனம் செலுத்துவீங்க. பிப்ரவரி 2028ற்கு அப்புறம் மாமியார் மருமகள் உறவுகளில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகும். அந்த நேரத்தில் பக்தி மார்க்கம், தியானம், பூஜைகளில் ஈடுபடுறது மனசுக்கு அமைதியை தரும்.
2028லிருந்து 2030 வரை செலவுகள் எகிரினாலும் குடும்பத்தை ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நிதி அமைச்சர் போல நீங்கள் செயல்படுவீங்க. ஜூன் 2028ஆம் ஆண்டு ராகு 8ஆம் வீட்டுக்கு வராரு. இதனால் குடும்பத்தில் பல நன்மைகள் நடக்கும். புகுந்த வீட்டாருடன் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசி பழகுங்க. ஆராய்ச்சி துறையில் இருக்கிறவங்களுக்கு ராகு நல்ல ஞானத்தை தருவார். பரிகாரங்களும் வழிகாட்டுதல்களும் அடுத்த 2 ஆண்டுகள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஆண்டுகளாக இருக்க போகுதுங்க. நிறைய சம்பாதிங்க, சொந்த தொழிலை உருவாக்குங்க. அடுத்த 3 வருஷம் உங்களை நீங்களே செதுக்கிக்கிறதுக்கான காலமாக அமைஞ்சிருக்கு. பழைய தேவையற்ற பழக்க வழக்கங்களை விட்டுருங்க. ரொம்ப ஒழுக்கமாக இருங்க. சனி பகவான் உங்களை ஒரு ராஜாவா மாத்திட்டு தான் போவார். வாழ்க்கையில் பணம், பதவி, புகழ், கௌரவம்னு எல்லாம் வேணும்னு தான் நாம் போராடுறோம். ஆனால் வாழ்க்கையை ரசிக்க மறந்துடுறோம். வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் குலதெய்வத்தை மட்டும் மறக்காதீங்க. குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு நீயே என் குலதெய்வம்னு மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும்.
தினமும் காலையில எழுந்ததும் சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லாட்டாலும் சரி, அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையையே வெளிச்சமா மாத்திடும். உங்க கண்ணீரெல்லாம் பனி போல கரைஞ்சு போயிரும். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒரு திருப்புமுனை ஆண்டா அமையும். திருமண யோகம், தொழில் வெற்றி, பண வரவுன்னு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அவசரப்படாம நிதானமா செயல்பட்டா தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லைங்க. நல்லது மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ரிஷபராசி நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை அமையும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.